இந்த அன்னபூரணி அம்மான்ற ஒரு அம்மா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இந்த மாதிரி ஆட்கள் வளர்வதற்கு முதல்ல என்ன காரணம் அப்படிங்கிறது ஒன்று. இந்த அம்மா எப்படி வளர்ந்ததுன்னு ஒரு காரணம்.
இல்லை, மக்களுடைய அறியாமை தான் முதல் காரணம். கேரளாவில் எந்த பெண் சாமியாரும் இல்லை. எந்த பெண் சாமியார்ட்டும் யாரும் ஜோதிடம் கேட்டு, சாமி கேட்டு, குறி கேட்டு போவதில்லை. 100% கல்வி வளர்ந்த மாநிலம் கேரளா. இங்கே கல்வியை சாராய வியாபாரி விற்கிறான், சாராயத்தை அரசாங்கம் விற்கிது.
ம் ம்
அப்போது அடிப்படை கல்வி மக்கள்கிட்ட போய் சேரவே இல்லை. இந்த மந்திரம் தந்திரம் சாமியார் இவர்கள் தான் ஆன்மீக குருவாக பார்க்கப்படுகிறார்கள். இந்த அம்மா எப்படி ஆன்மீகத்துக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா, மேல் மருவத்தூர் பங்காரு அடிகளாருடைய பக்தை.
ம் ம்
நீங்கள் அங்கே போய் பார்க்குது, நல்ல வியாபாரம் நடக்குது, கோடிக்கணக்காக பணம் வருது. மேல்மருவத்தூரில் அந்த அண்டாவில் போடுற உண்டியல் அப்படியே அடியில் எங்கே போகுதுன்னா பங்காரு அடிகளார் ரூமுக்கு போகுது. மக்களை பொறுத்தவரை மக்களுக்கு கஷ்டம், வியாபாரம், தொழில் நஷ்டம், இப்படி பல பிரச்சனைகளை தாக்கு பிடிக்க முடியாமல் எங்கே போகிறாங்க? நேராக ஆன்மீக குருட்டு போகிறாங்க. ஆன்மீக குருட்டு போனால் அவர் ஏதாவது வழிகாட்டுவார்னு போகிறாங்க. ஆனால் அவருக்கே வழி தெரியாமல் தான் அங்கே உட்காந்துருக்காரு. அப்போ எப்படி அவர் வழிகாட்டுவார்?
இவங்க இப்போ கடைசியாக இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்களுக்கு ஒரு மேரேஜ் கல்யாணம் வேறு நடந்தது. ஒரு பையன் ஒருத்தரோட கல்யாணம் நடந்தது. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, ஆன்மீக வாழ்க்கையில் இருக்கிறவங்க வந்து திருமணம் செய்யக்கூடாதுன்னு ஒன்று கிடையாது, அதற்கு உதாரணங்கள்லாம் இருக்குன்னு. நம்ம பார்க்க போனால் ஜக்கி வாசுதேவ் கல்யாணம் பண்ணவர் தானே.
நீங்கள் இந்து மதத்தில் மட்டும்தான் அடிப்படை வாதம். அடிப்படை வாதம்னா நீங்கள் நேரடியாகவே அங்கே கிறிஸ்துவ மதத்தில் பாதிரியார் இருக்கா, முஸ்லீம் மதத்தில் ஆலிம் சாக்கள் இருக்காங்க, இந்து மதத்தில் நீங்கள் பல்வேறு சாதி அமைப்பாக இருக்குது. கீழ் சாதிக்காரன் சாமியார் ஆக முடியாது, கீழ் சாதிக்காரன் சாமியார் ஆக முடியாது. அப்போது
இல்லை, கிறிஸ்தவத்துலேயும் உங்களுக்கு ஜாதி இருக்குது, அவங்க இஸ்லாம்லேயும் ஜாதி இருக்கு.
இல்லை இல்லை,
அவங்களே வேறு எதுவும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களே. வணக்கம், இது மயிலாடுதுறை நியூஸின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சி கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக அரசியல் விமர்சகர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பல்வேறு பிரச்சனைகள் நாட்டில் இருந்தாலும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இங்கே நடுவில் பேசப்பட்டது, நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
மிகப்பெரிய ஒரு ஆன்மீக தாரகை, ஒரு சாமியாக எல்லாரும் பார்க்கப்பட்டு, அதற்கு முன்னால் ஒரு டிவியில் வந்து அவங்கள 2 கல்யாணம் பண்ணி 3 கல்யாண பிரச்சனைலாம் இருந்தது. அந்த அன்னபூரணி அம்மா. இந்த அன்னபூரணி அம்மான்ற ஒரு அம்மா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இந்த மாதிரி ஆட்கள் வளர்வதற்கு முதல்ல என்ன காரணம் அப்படிங்கிறது ஒன்று. இந்த அம்மா எப்படி வளர்ந்ததுன்னு ஒரு காரணம்.
இல்லை, மக்களுடைய அறியாமை தான் முதல் காரணம். கேரளாவில் எந்த பெண் சாமியாரும் இல்லை. எந்த பெண் சாமியார்ட்டும் யாரும் ஜோதிடம் கேட்டு சாமி கேட்டு குறி கேட்டு போவதில்லை. 100% கல்வி வளர்ந்த மாநிலம் கேரளா. இங்கே கல்வியை சாராய வியாபாரி விற்கிறான், சாராயத்தை அரசாங்கம் விற்கிது.
ம் ம்
அப்போது அடிப்படை கல்வி மக்கள்கிட்ட போய் சேரவே இல்லை, பகுத்தறிவு கல்வி போகவே இல்லை. இப்படி மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கஷ்டம்னா நேராக குறி கேட்க போகிறான். பாம்பு கடித்தாலே குறி கேட்க போகிறான், எது கடித்தாலும் எங்கே போகிறான்? குறி கேட்க போகிறான்.
இதை பற்றி கேள்வி கேட்டதுக்கு அந்த அம்மா சொல்லி நடுவில் ஒரு பேட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஒரு சேனலில். நீங்கள் என்னுடைய பரவச நிலையை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்றாங்க. நீ உட்காந்து எதிர்த்தாப்புல பேசுகிற இல்லையா, இது நீ பேசுகிறது ஒரு பெண்மணிகிட்ட பேசலை, நீ ஒரு சாமிகிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்றாங்க. அதை எல்லாரும் பின்னால் ஒரு ஆள் கேட்டுட்டு தான் இருக்கானுங்க எல்லாரும்.
இல்லை, இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மந்திரம் தந்திரம் சாமியார் இவர்கள் தான் ஆன்மீக குருவாக பார்க்கப்படுகிறார்கள். இந்த அம்மா எப்படி ஆன்மீகத்துக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா, மேல் மருவத்தூர் பங்காரு அடிகளாருடைய பக்தை.
ம் ம்
நீங்கள் அங்கே போய் பார்க்குது, நல்ல வியாபாரம் நடக்குது, கோடிக்கணக்காக பணம் வருது. மேல்மருவத்தூரில் அந்த அண்டாவில் போடுற உண்டியல் அப்படியே அடியில் எங்கே போகுதுன்னா பங்காரு அடிகளார் ரூமுக்கு போகுது.
ம்
இப்படி அப்போது சரி பணம்
அங்கே குறிப்பாக இருக்கிறது. ஆனால் ஆதிபராசக்தின்ற ஒரு இதுதான், சாமி தான். ஆனால் அதை விட்டுட்டு எல்லாரும் இந்த பக்கம் அம்மான்ட்டு இந்த பக்கம் போயிட்டாங்க.
இல்லை. நீங்கள் கல்கி சாமியார் இருக்கார், ஜக்கி வாசுதேவ் இருக்கார், இப்படி பல சாமியார் தமிழ்நாடுக்கு. பிரேமானந்தா இருந்தார், நித்யானந்தா இருந்தார், கமலானந்தா, பல நந்தாக்கள் இருக்காங்க. இதை ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொருவர் நீங்கள் ஆட்சி செலுத்துகிறாங்க. அப்போது மக்களை பொறுத்தவரை மக்களுக்கு கஷ்டம், வியாபாரம், தொழில் நஷ்டம், இப்படி பல பிரச்சனைகளை தாக்கு பிடிக்க முடியாமல் எங்கே போகிறாங்க? நேராக ஆன்மீக குருட்டு போகிறாங்க. ஆன்மீக குருட்டு போனால் அவர் ஏதாவது வழிகாட்டுவார்னு போகிறாங்க. ஆனால் அவருக்கே வழி தெரியாமல் தான் அங்கே உட்காந்துருக்காரு. அப்போ எப்படி அவர் வழிகாட்டுவார்?
இவங்க இப்போ கடைசியாக இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்களுக்கு ஒரு மேரேஜ், கல்யாணம் வேறு நடந்தது. ஒரு பையன் ஒருத்தரோட கல்யாணம் நடந்தது. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, ஆன்மீக வாழ்க்கையில் இருக்கிறவங்க வந்து திருமணம் செய்யக்கூடாதுன்னு ஒன்று கிடையாது, அதற்கு உதாரணங்கள்லாம் இருக்குன்னு. நம்ம பார்க்க போனால் ஜக்கி வாசுதேவ் கல்யாணம் பண்ணவர் தானே. அங்கே இருக்கிறவங்க வேணால் சன்னியாசியாக இருக்கலாம், உள்ள பல பேர் சன்னியாசியாக இருக்காங்க. ஆனால் அவங்க கல்யாணம் ஒரு பொண்ணு வந்து யூஎஸ்லேயோ இங்கே இருக்குது, அந்த பொண்ணு இருக்குது, கனடாவில் இருக்கா அந்த பொண்ணு.
கனடாவில்
இந்த மாதிரி பல்வேறு இதில் இருக்காங்க.
இவர்களை நம்பும் ஒரு கூட்டம் இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. இன்னும் இப்போ நீங்கள் சொல்கிற இவ்வளோ பேச்சு வந்ததுக்கு அப்புறமா அந்த அந்த இடத்துல அது ஒரு ஏதோ ஒரு இடத்துல வச்சுருக்காங்க ஒரு ஆசிரமம். அவங்க ஆசிரமம் திருவண்ணாமலையோ நியர்பை இங்கே திருவண்ணாமலையா அந்த பக்கத்தில் அங்கே பயங்கரமான கூட்டமாக இப்போ வரைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். முதல் கணவர் மர்மமாக இறந்து போகிறார்.
ஆமாம், அரசுன்னு ஒரு ஆள்.
எப்படி இறந்தார், ஏன் இறந்தார், எங்கே இறந்தார், யார் கொன்னா, எதுவுமே தெரியல.
அவர் தான் சொன்னாராம் கனவுல கல்யாணம் பண்ண சொல்லி.
இரண்டாவது ஒரு கணவர், இரண்டாவது கணவர் விட்டா போன்னு தப்பிச்சு ஓடியே போயிட்டார். மூன்றாவது அங்கே வேலை பார்த்த கணக்கு பிள்ளை, அவரை கட்டிட்டு அந்த அம்மா தெற்காசிய நாட்டுக்கு தேனிலவுக்கு போகுது. அப்போ மக்களை பொறுத்தவரை மக்களுக்கு எந்த செய்தியும் போய் சேருவதில்லை. கல்வி, தரமான கல்வி இல்லை, அடிப்படை அறிவு இல்லை. அப்போது இது போன்ற இந்த சாமியார்களிடம் ஒரு சக்தி இருப்பதாக நம்புகிறாங்க. இதுதான் காசை கொண்டு கொடுக்குறான், நகையை கழட்டி போடுறான், பணத்தை கொடுக்குறான். நித்யானந்தா கதை இப்படி தான், பிரேமானந்தா கதை இப்படி தான், ஜக்கி வாசுதேவ் கதை இப்படி தான். ஜக்கி வாசுதேவுக்கு லட்சுமி மில்ஸ் பெரிய கோடீஸ்வரி.
ம்.
அந்த அம்மா கோயம்புத்தூர் குடும்பத்திலிருந்து நீங்கள் விலகி அத்தனை கோடி சொத்தோடு வருது.
கோயம்புத்தூர்.
இதுதான் அங்கே ஜக்கியுடைய ஆசிரமம் அமைவதற்கு வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களை அபகரிப்பதற்கு
எல்லா மதத்திலும், இந்து மதத்து மட்டும் இல்லாமல் எல்லா மதத்துலேயும் இருக்குது. கிறிஸ்தவத்துலேயும் இதே மாதிரி பல பேர் இருக்காங்க, இஸ்லாமியர்லேயும் இருக்குது. இப்போ அடிப்படை வந்து மக்கள் ஒரு நம்புறது தான்.
இதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் இந்து மதத்தில் மட்டும்தான் அடிப்படைவாதம். அடிப்படைவாதம்னா நீங்கள் நேரடியாகவே அங்கே கிறிஸ்துவ மதத்தில் பாதிரியார் இருக்கா, முஸ்லீம் மதத்தில் ஆலிம் சாக்கள் இருக்கார்கள், இந்து மதத்தில் நீங்கள் பல்வேறு சாதி அமைப்பாக இருக்குது. கீழ் சாதிக்காரன் சாமியார் ஆக முடியாது, கீழ் சாதிக்காரன் சாமியார் ஆக முடியாது. அப்போது
இல்லை, கிறிஸ்தவத்துலேயும் உங்களுக்கு ஜாதி இருக்குது, அவங்க இஸ்லாம்லேயும் ஜாதி இருக்கு.
இல்லை இல்லை இல்லை
அவங்களே வேறு எதுவும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களே.
இல்லை இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை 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 அது அது தனி பிரிவு.
இல்லை இருக்குது. பெந்தகோஸ்தே வேற பிரிவுகள் இருக்கு இல்லையா, அதுலேயே அவங்க பண்ணிக்க மாட்டாங்க அவங்க.
ஆனால் ஆமாம், அதுக்கு ஒரு சிறு கூட்டமே தவிர இங்கே ரத்தம் சிந்துறானே, அடிச்சுக்கிறானே.
அது நீங்கள் எப்படி பார்த்தா ஷியா முஸ்லீமுக்கும் சன்னி முஸ்லீமுக்கும் மிகப்பெரிய போர் நடக்குது.
அல்ல இல்லை, அது வந்து ரெண்டு பிரிவு. நீங்கள் அவர் நபிகள்நாயகத்துடைய வழித்தோன்றல் ஒருவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு, இன்னொருத்தர் ஒரு கருத்தை சொல்கிறார். அதனால் சன்னி ரெண்டு பேரும் பிரிகிறாங்க. இங்கே காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரே இந்து தானே. 1,20,000 ஜாதி இருக்க, மேல் ஜாதி கீழ் ஜாதி இப்படி பல பிரிவில் ரத்தம் சிந்துறானே. அப்போது இவனுக்கான ஆன்மீகங்கிறது போய் சேரல.
ஜோசியம் போய் சேரலை. இப்படி பல விஷயங்களில் எந்த செய்தியும் போய் சேராதனுடைய விளைவு அன்னபூர்ணியை போன்ற போலி சாமியார்கள். நீங்கள் நித்யானந்த கதைன்னு இதே தான்.
அவர் தீவு வேறு வாங்கிட்டார்.
நான் கோஸ்டரிக்காவில் கைலாசம் தீவே வாங்கிட்டு போய் செட்டில் ஆகிட்டார். இப்போ பூனக்கண்ணு புவனேஸ்வரி காசியிலேருந்து ஒரு வீடியோ போட்டிருக்கு, நான் சாமியாராக மாறி, ஆமாம் நடிகை அந்த அம்மா பெரிய அன்னபூர்ணியாக மாறிடுச்சு.
பூனக்கண்ணு புவனேஸ்வர் நடிகை புவனேஸ்வரன்.
பெரிய காசியில் நான் தினம் 100 பேருக்கு சாப்பாடு போடுறேன், அந்த அம்மா காவி ட்ரெஸ்ஸு, உத்திராட்ச மாலை, இப்படி அந்த அம்மா சாமியார் வேஷம். அப்போது இது மிக எளிது. கிறிஸ்துவத்தில் நீங்கள் இப்போ பாதிரியார் முஸ்லீமில் ஆலிம்சானா ஒரு கட்டத்துக்கு மேலே அதை நகர முடியாது, ஒரு கட்டத்துக்கு மேலே நகர முடியாது. ஏன்னா கிறித்துவத்தை பொறுத்தவரை எங்கே சர்ச் இருக்கோ அந்த சர்ச்சோடு கட்டுப்பாட்டுக்கு வந்துடுவோம். எங்கே முஸ்லீமில் ஜமாத் இருக்கோ ஜமாத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துடுவாங்க. இந்து மதத்தில் இவர்கள் தான் கட்டுப்படுத்துது. ஜக்கி வாசுதேவும் பங்காரு அடிகளாரும் அன்பழகனும் அன்னபூர்ணியும் தான் கட்டுப்படுத்துது. அப்போ இது போன்ற சீரழிவு கலாச்சாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரஜினி அம்மா, அந்த அம்மா திருநங்கை, அந்த அம்மா ஜமாத்தை உருவாக்கி அதில் ஒரு அம்மா ஒரு 50 பேருக்கு 100 பேருக்கு ஒரு ஜமாத், ஒரு அமைப்பு. இவர்கள் பாதியை வச்சுட்டு பாதியை கொண்டு வந்து ஜமாத்தில் கட்டிடணும். இவங்களுக்குன்னு ஒரு மகளிர் சுய உதவி குழுவை போல் ஒரு பெரிய ஃபண்டிங்கே இருக்குது. அப்போது இதெல்லாம் பணம் பண்ணுவதற்கான தொழிலே தவிர வேறு அங்கே எந்த ஆன்மீகமும் இல்லை, எந்த பகுத்தறிவு சிந்தனையும் இல்லை. இவர்கள் வசதியாக மாறுவதற்கு அன்னபூர்ணி அம்மா சாமியாராக இருக்காங்க. இதுதான் இப்போது அன்னபூர்ணி அம்மாவுக்கு பங்காரு அடிகளாரிடமிருந்து கற்றுக்கொண்ட அதே ஆன்மீகம்தான் அன்னபூர்ணி அம்மாவுக்கும் திருவண்ணாமலையில் பணம் கூட்டுகிற தொழிலாக மாறி போயிருக்கிறது.
மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.